ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மம்சாபுரத்தில் மினி பஸ் கவிழ்ந்து நான்கு மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். விபத்து தொடர்பான காரணம் என்னவாக இருக்கிறது? மேலும் அங்கு இருக்கக்கூடிய கள சூழல் என்ன?
வணக்கம். அதாவது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வந்து மம்சாபுரம் கிராமத்துல மம்சாபுரத்துல இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி வரும்போது வந்து மம்சாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பு வந்து மினி பேருந்து வந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல வந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என மொத்தம் நான்கு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுக்கிடையில வந்து இந்த பகுதிக்கு வந்து அதிக அதிகமாக பேருந்துகள் இல்லாதனால பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் பேருந்தை தொங்கிய நிலையில வந்து பயணிக்கிறனால இருக்குது. இதனாலதான் இந்த விபத்து நடைபெறுது. உடனடியாக வந்து இந்த பகுதிக்கு வந்து அதிகமாக பேருந்துகள் வந்து இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கிராம மக்கள் வந்து அந்த பகுதியில வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்து இப்ப அரசு பேருந்து வந்து ஒரு பேருந்து வந்தது. அந்த பேருந்தை சிறைப்பிடித்து இந்த பகுதிக்கு வந்து அதிகமாக பேருந்து விடணும். கல்லூரி நேரங்கள்லயும் பள்ளி நேரங்களையும் காலையிலையும் மாலையிலையும் வந்து கூடுதலாக பஸ் இயக்கினா மட்டுமே இந்த மாதிரி விபத்துகளை வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வச்சு இந்த பகுதியில வந்து தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. இவங்ககிட்ட வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வராரு. தொடர்ந்து இந்த பகுதியில வந்து சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. இந்த விபத்துக்குள்ளான மினி பேச மினி மினி பேருந்தோட ஓட்டுநர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. நான்கு பேரோட உயிர்கள் வந்து இறந்து போன உறவினர்கள் வந்து அப்பகுதியில வந்து மருத்துவமனையில வந்து குவிந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில வந்து கொஞ்சம் சற்று பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து இந்த சாலை மறியலானது நடைபெற்று வருகிறது. போலீசாரும் காவல்துறை போலீசார் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க. கூடுதலாக பஸ் இயக்கப்படும் என ஒரு உத்தரவாதம் கொடுத்தால் மட்டுமே வந்து பொதுமக்கள் கடந்து செல்வார் என அந்த பகுதியில உட்கார்ந்து மறியல் பண்ணிட்டு வராங்க.
கள விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.